ஆடிய ஆட்டத்துடனும் பாடிய பாட்டுடனும் அனைவரும் வந்துள்ளோம். தாயே உனக்கு பாலர் சக்கரம் பச்சை தோரணமும் சித்த பூசை வருஷ கல்யாணமும் மாணிக்க தீபம் விடலாப்பூ சக்கர குடை ஊஞ்சல் நிழலமும் புத்தையும் வைடூரியமும் முத்துப்பதக்கம் மரகத கோமேதகம் அல்லி செம்பகம் அரளி திருவாத்தி கதர்வுணுகு சட்ட மேஞ்சல் நிரந்தர வேட்டும் நல்லூற்றம் நல்லூட்டம் நல்விருந்து சீரூட்டம் சீர்விருந்து பேரூட்டம் பெருவிருந்து தினைத்தூட்டி மணல் பரப்பி தென்னம்பாலை விரிச்சுணர்த்தி திருப்பூர் மாவட்டம் தாராபுர வட்டம் மந்தவனப்பாளையம் கிராமம் புது ஐயப்பநாயக்கம்பாளையத்தில் இருக்கும் செல்வமே மிகுந்த மாகாளி அம்மனுக்கு கல்யாணம் நடக்கின்றபடியாலே தேவர்கள் வந்து தேன்மழை பொழிந்து ஊழியர்கள் வந்து புதுமலர் வீச நாரத முனிவர் நடுமலர் தூவ சித்திரகுப்தர் அம்மனுக்கு சீர்கணக்கு எழுத கருவலூர் மாரியம்மன், கண்ணபுரம் மாரியம்மன், சூலக்கல் மாரியம்மன், தெய்வகுளம் காரியம்மன், மட்டம் பெரியம்மன், அங்காளேஸ்வரியும் கூடி 7 பேர் கன்னிகளும் எழுந்தருளி வாரும் அம்மா. இப்படி 33 கோடி தேவர்களும் எழுந்தருளி வாரும் அம்மா. உள்ளூரில் இருக்கும் விக்ன விநாயகரும் எழுந்தருளி வருக வருக. ஆனை முகவன் அன்புடன் வருக வருக. முக்கன் ஈஸ்வரியும் மும்மூர்த்தியும் வருக வருக. வள்ளி தெய்வானை வடிவேல் வருக வருக. சக்தி கௌரி சாமுண்டி வருக வருக. சூலக்கல் மாரி துரந்தரி வருக வருக. கருவலூர் மாரி காரணையும் வருக வருக. பண்ணாரி மாரி பரமேஸ்வரி வருக வருக. கூடலூர் மாரி குதிச்சோடி வருக வருக. கொடுங்கல்லூர் பகவதி குடிகொண்டு வருக வருக. மலையனூர் சக்தி மகராசி வருக வருக. ஓங்கார சக்தி ஓடி வருக வருக. ஆங்கார சக்தி கண்முன் ஆடி வருக வருக. வேலோட்டும் வீரி பிடாரி வருக வருக. லாடபுர அம்மன் நடனமாடி வருக வருக. இலாடபுர அம்மன் விளையாடி வருக வருக. தாராபுர அம்மன் தாயாரும் வருக வருக. கல்கத்தா காளி கட்டழகி வருக வருக. பெங்களூர் காளி பூரணையும் வருக வருக. அன்னபூரணேஸ்வரி அன்னவாகனமேறி வருக வருக. தாடகை அம்மன் தடங்கூட்டி வருக வருக. தெய்வகுளம் காளீஸ்வரி தேரோட்டி வருக வருக. ராமநாதபுரம் பத்திரகாளி பட்டுக்கொண்டு வருக வருக. சுதனூர் காளி துர்க்கையும் வருக வருக. கரப்பாடி காளி காரணியும் வருக வருக. சின்னேரிபாளையம் காளி சீக்கிரம் வருக வருக. திருநகமுத்து பொன்முத்து மாரியம்மனும் வருக வருக. தேவிபாளையம் பட்டாளம்மன் பட்டங்கட்ட வருக வருக. பூந்துறை காளி கொற்றவளே வருக வருக. ஆதாளியம்மன் ஆழியாத்தை விட்டு வருக வருக.
அம்மன் கொலகிட்டு வருக வருக. குண்டத்துக்காளி குதிச்சோடி வருக வருக. நீலி கபாலி நெட்டூர் வருக வருக. பேச்சி சடச்சி வருக வருக. சுற்றுவட்டார கிராமத்திலே இருக்கும் அனைத்து அம்மன்மார்களும் எழுந்தருளி வருக வருக. காசிலிங்கம்பாளையத்தில் இருக்கும் லிங்கமுத்து மாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. ஜல்லிவட்டியில் இருக்கும் முத்துமாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. புத்தூரில் இருக்கும் புத்தூர் அம்மனும் கருப்பராயசாமியும் எழுந்தருளி வருக வருக. நல்லிபாளையத்தில் இருக்கும் கருமாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. கருப்பட்டிப்பாளையத்தில் இருக்கும் மாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. முத்தியம்பட்டியில் இருக்கும் மாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. நிறையூரில் இருக்கும் மாகாளி அம்மனும் மாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. ஒட்டிந்தரில் இருக்கும் உச்சி மாகாளி அம்மனும் எழுந்தருளி வருக வருக. மானூர்பாளையத்தில் இருக்கும் மாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. ஈஸ்வர செட்டிபாளையத்தில் இருக்கும் மாகாளி அம்மனும் எழுந்தருளி வருக வருக. எரகாம்பட்டியில் இருக்கும் மாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. வடக்கால் இருக்கும் காளியம்மனும் எழுந்தருளி வருக வருக. நந்தவனப்பாளையத்தில் இருக்கும் ஆயம்மனும் எழுந்தருளி வருக வருக. பெருங்கடாம்பாளையத்தில் இருக்கும் மாகாளி அம்மனும் எழுந்தருளி வருக வருக. குங்குமம்பாளையத்தில் இருக்கும் மாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. ஓலப்பாளையத்தில் இருக்கும் மாரியம்மனும் எழுந்தருளி வருக வருக. மாரப்பான்பாளையத்தில் இருக்கும் மாகாளி அம்மனும் எழுந்தருளி வருக வருக. உள்ளூரில் இருக்கும் மாகாளி அம்மனும் அன்னமார் சாமியும் எழுந்தருளி வருக வருக. 30 முக்கோடி தேவர்களும் எழுந்தருளி வருக வருக. மண்ணளக்கும் தாயே மதுரையில் இருக்கும் மதுரை மீனாட்சி அம்மனே, 10 படிவாசல் வழங்குமா மண்டபமா, மண்டபத்து மேலிருந்து என் மகராசி வாருமம்மா. காசியில் இருக்கும் காசி விசாலாட்சியே நடலை சுடலையம்மா, நடைச்சுடலை தில்லைவனம் தில்லைவனம் எல்லை விட்டு நீ திரும்பம்மா இந்த மகா. காஞ்சியில் இருக்கும் காஞ்சி காமாட்சி அம்மனே, வலக்கையில கரும்பெடுத்து இடக்கையில சிற்றுடக்கை சிற்றுடக்க சத்தத்துக்கு நீ சீக்கிரத்தில் வந்திறங்கு. சமயபுரம் மாரியம்மா சமைந்தாய் சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், இருந்தாய் விளாடபுரம், இனி இருந்தாய் கண்ணபுரம், கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாருமம்மா. அன்னபூரணேஸ்வரியே கல்லில் இருக்கும் தேரைக்கும் கருவில் இருக்கும் குழந்தைக்கும் அன்னம் கொடுப்பவளே அன்னபூரணேஸ்வரியே என் நாத்தாவே வாதாயே. மேட்டுப்பாளையத்தில் இருக்கும் வனபத்திரகாளி அம்மனே, கட்டு கரும்பெடுத்து கரக சிலம்பெடுத்து காடு வந்த விட்டு கண்ணெதிரே வந்திறங்க. சூளக்கல்லில் இருக்கும் மாரியம்மனே, ஆயிரம் கண்ணுடையால் ஆராய்ஞ்சு வாப்பவளே, எட்டுக்குரு ஆசாரம் திக்குக்குரு தலைவாசல், அழகான கொடிக்கம்பம் கொடிக்கம்பம் மேலிருந்து குதி ஓட்டு வாரும் அம்மா. அகிலாண்டபுரத்திலே இருக்கும் பிரமாண்ட நாயகியே அண்டமெல்லாம் ஆள்பவளே, 1000 சரவிளக்கு 61 மாவிளக்கு சோடித்த சப்பரம் போல் சொப்பனத்தில் வந்து நிற்பே கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாரும் அம்மா.
சிந்திரக்கலையில் இருக்கும் வெக்காளி அம்மனே, சிரசினில் கிரீடம் வைத்து சிங்கத்தும் மேலேறி சிங்காரித்து வாதாயே. செம்மநாய்க்கு மலையில் இருக்கும் மாகாளி அம்மனே, யமனுடன் போராடி யமகன காவு கண்டு பரமனுடன் போராடி காலனை காவு கண்டு காங்கேய நாட்டை விட்டு கண்ணெதிரே வரும் அம்மா. ஓட்டமுத்து மாரியம்மா, நீ ஓட்டமுத்து ஆயிரம்மா, உனக்கு நாகங்கொட பிடிக்க நல்ல பாம்பு தாலாட்ட, தேகங்கொட பிடிக்க சென்னாகம் தாலாட்ட, கோட்டை விட்டு பொறுமையாய் வந்திறங்க. எம்பெருமான் மாயவரே, ஆடி வரும் கிரணனுக்கு அரளிப்பூ மாலை சூட்டி, சுத்தி வரும் கிரணனுக்கு துளசிமணி மாலை கட்டி, காவி துவைச்சு கட்டி, கழுத்துல உத்ராட்சம் கட்டி, பொன்னான கிரணனுக்கு பூவாலை மாலை சூட்டு பொறுப்பட்டு வாரும் ஐயா. மண்ண பகந்தவளே மாயனூர் செல்லாண்டி, நீ ஆத்தில் தலை குளிச்சு அருகவுல பொட்டு வச்சு குளத்துல தலை குளிச்சு கொடி போல பட்டு வச்சு கூப்பிட்ட நேரத்தில குதிச்சோடி வாரும் அம்மா. கள்ள பகந்தவளே பெரிய கோயில் அக்காண்டி, நீ ஆத்துல தலை குளிச்சு அருகபோல பொட்டு வச்சு குளத்துல தலை குளிச்சு கொடி போல பொட்டு வச்சு கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாரும் அம்மா. நாகமலை தோகமலை நடுவில் இருக்கும் வீரமலை, சின்னண்ணன் பெரிய அண்ணன் சிங்கார குட்டி அண்ணன் கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாரும் அம்மா. கூட பிறந்தவளே கூண்டு பால் உண்டவளே, சேர பிறந்தவளே செல்வப்பால் உண்டவளே, கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாரும் அம்மா. ஏழு பேர் கண்ணியிலே இளைய கண்ணி லாட கண்ணி வருந்தி அழைக்கின்றேன் வந்திடுவா இது வேலை, கூப்பிட்டு அழைக்கின்றேன் குதிச்சோடி வாரும் அம்மா. அப்பனே முருகா மேற்குவாச கந்தையா, காவடி பிரியனே கந்த வேலனே, சரவண பொய்கை சரவண பவனே, செவல் கொடி கையில் எடுத்து பச்சை மயிலேறி என் பழனி அப்பனே வாருமையா. பழனியில் இருக்கும் பாலதண்டாயுதபாணியே, தெற்கல் ஆசிகரியும் திறதைக்கு நீலையும் வடக்கல் ஆசிகரியும் வனதொருக்க நீலையும் மயில் மேல் நடனமிட்டு மகிமையாய் வந்திறங்க. சென்னிமலையில் இருக்கும் சென்னிமலை ஆண்டவனே, சிறுகிரி வேலவனே, மூணு கால முப்பூச முதப்போதன திருமஞ்சன வண்டி கட்டி மாடு ஊட்டி வந்ததென்ன படியேறி ஆறுமுக காவடி அன்னதான சாவடி அடிவார தேரேறும் மதவக்கால் சென்னி குறிப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாரும் ஐயா. சென்னிமலை சிவன்மலை சேர்ந்தாப்புல அழகுமலை அழகுமலை தேரேறும் அழகான முத்துக்குமரனே, 3.75 நாள் எடுத்து 6.75 தேரோட்டி அழகா வந்திருங்க. வெள்ளக்கோயில் இருக்கும் வீரகுமார சாமியே, வெள்ளி ரதமேறி வீதி வழி போகையிலே சொல்லிக்கொள்ள மாலாது உன்னலகஞ்சீமையிலே தங்க வேலெடுத்து தடம் பார்த்து வாருமையா. உத்தமைய வத்தனைய உலகளந்த நாயகிய உடன் குடியில் இருக்கும் முத்தாள அம்மனே, கால் மேல கால் போட்டு கைகுலுங்க வளையலிட்டு கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாருமம்மா. அத்தனூர் அம்மனே, அறப்படி மஞ்சளிலே அவதரித்து வந்தவளே, ஒரு மடி மஞ்சளிலே உருமாறி வந்தவளே, கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாருமையா. ஆண்பாதி வெண்பாதி அத்தனார் ஈஸ்வரா, கையிலில் குடியிருக்கும் பரமேஸ்வரனே, சுடுகாட்டை காட்டி காக்கும் இடுகாட்டு மடையினுக்கு இடப்பக்கம் அமர்ந்தவளே ஈஸ்வரியே வந்து நில்லு.
பரஞ்சேல் இருக்கும் கரியகாளியம்மனே 6 குளம் நாளெடுத்து 60 அடி வேலெடுத்து ஐம்பொன்னு குதிரை மேல ஏறி அரகரா சத்தமிட்டா நீ ஆடி வாரது எப்படி? காடையூரில் இருக்கும் கரியகாளியம்மனே அரியதொரு சீரெடுத்து பெரியதொரு மாளிகையில் கரியகாளின்னு பேரெடுத்து குதிரை மேல நீ ஏறி குலவியிட்டு சத்தமிட்டா நீ குதிச்சு வாரது எப்படி? நீலம்பூர் காளியம்மா நெடுங்கோப காரியம்மா எட்டிருந்து வாக்காதே எதிராளி நான் அல்ல, பக்கருந்து வாக்காதே பகையாளி நான் அல்ல, நெட்டெடுப்பு சாம்பலை நெத்தியில இட்டவளே கொத்தோடு வேப்பலையை குதி போட்டு தின்னவளே இட்டாச்சு கட்டளையை இனியிருந்து வாக்காதே. சோமனத்தில் இருக்கும் மாரியம்மனே இன்னும் என்ன தாமசம் இதவாறு வந்தாச்சு ஏமாத்தி போகாதே, கடக்கிருந்து வாக்காதே காளிக்கும் அழகுமெல்லாம் மறுத்திருந்து வாக்காதே மாரிக்கும் அழகுமெல்லாம் நீ எட்டி குதி போட்டு என் முன்னே வந்து நின்னு. பல்லாக்கோயில் இருக்கும் கரியகாளி அம்மனே உன்னை அழைக்கிறேன்னு ஒருபோதும் நினைக்காதே, நீ ஆனை மேலேறி அலங்கரித்து வரும் அம்மா, பல்லாக்கு மேலேறி பதர்கூடி வரும் அம்மா. அங்கித்துள் இருக்கும் கரியகாளி அம்மனே உன்னை அழைக்கிறேன்னு ஒருபோதும் நினைக்காதே, உனக்கு வேங்கப்பம்பையடி வீதி வரை கேட்கலையா, கோட்டையடி முழுக்கலையா. அங்கத்தில் இருக்கும் கரியகாளி அம்மனே ஆனை மேல் கால் போட்டு அலங்கரித்து வாரும் அம்மா, குதிரை மேல கால் போட்டு குளவியிட்டு வாரும் அம்மா. செட்டிபாளையத்தில் இருக்கும் திருநீலகண்டி அம்மனே அகரகண்டி மகரகண்டி ஆத்துக்கால் பத்தினியே செட்டிச்சி இடதுபுறம் பாப்பாத்தி வலதுபுறம் வளையல் வளையல் என்று வளையல் விக்கி செல்லாமல் கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாரும் அம்மா. கோடந்தூர் மாரியம்மா வேலெடுத்த செங்கரும்பு வேப்பிலையோ கருமருந்து ஈட்டி வள வேப்பிலையா இனி இருந்து பார்க்காதே எட்டி குதி போட்டு என் முன்னே வந்துருல்ல. கோயம்புத்தூரில் இருக்கும் கோணியம்மனே உன்னை அழைக்கன்னு ஒருபோதும் நினைக்காதே கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாருமம்மா. தண்டு மாரியம்மனே கண்டு காணாமல் தண்டிகை தார்வாத்து நிற்கிறையே, அன்ன வாகனத்திலே அலங்கரித்து நிற்கிறையே, சிங்க வாகனத்திலே சிங்காரித்து நிற்கிறையே, கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாருமம்மா. பன்னாரில் இருக்கும் பண்ணாரி மாரியம்மனே தெற்கு திருவாசல் தென்னம்பூ ஆசாரம் ஆசாரம் சன்னதியில் 60 அடி அக்கடி குண்டத்திலே 70 அடி சேல்பாஞ்ச சேல்பாஞ்ச வாவனை போல் திரும்பம்மா இந்த மகா. தெய்வகுலத்தில் இருக்கும் தெய்வகுலம் காளீஸ்வரியே பனையோல குடிசையிலே பதிவுண்டு போனவளே மாமாங்க தீர்த்தம் கொண்டு மனங்குழுந்து போனவளே உள்ளுச்சத்த உலக்கச்சத்த ஒருபோதும் ஆகாதே உனக்கு பம்ப குடக்க சத்தம் கேட்டாலே தெய்வகுலம் காளீஸ்வரி தேரேறி வந்துருல்ல. வெள்ளகோயில் இருக்கும் மாந்தபுரத்தில் இருக்கும் நாட்டாயன் ஆட்சிமுத்தையனே கல்லியங்காட்டு கருப்பராயனே எட்டு குறு கடாயும் கட்டு சாம்பிராணியும் வேட்டு பொட்டுளையும் நாந்தாரே நாட்டாயனே சலங்கை கட்டி வாரும் ஐயா. சக்தி கிரியாசக்தி ஞானசக்தி அத்தனை சக்தியும் ஒன்றான மேல் மருவத்தூரில் இருக்கும் ஆதிபராசக்தியே கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாரும் அம்மா. வேற்காட்டு கருமாரி வேடிக்கை பார்க்காதே விளையாட்ட நினைக்காதே கூப்பிட்ட நேரத்திலே குதிச்சோடி வாரும் அம்மா.
கருவலூர் மகமாரி பழிக்கு பழிகாரி பல கூட்டு பிச்சைக்காரி கத்த வெத்தக்காரி காரிய சித்துக்காரி கூப்பிட்ட நேரத்தில் குதிச்சோடி வரும் அம்மா. கோவாடியில் இருக்கும் முத்துமாரி அம்மனே உனக்கு புனுகு நாள் பூசை புனிதமுடன் நாம் செய்த புனுகிட்ட வாதத்துக்கு பொற்கொடியே நீ திரும்ப. பொன்னாங்கண்ணியில் இருக்கும் பொன்னாங்கண்ணி மாரியம்மனே சுயம்பு திருமேனி திருமண்ணே கருமருந்து அத்திமர கம்பத்தில அக்கனி பூ வெங்கலத்தில கூப்பிட்ட நேரத்தில குதிச்சோடி வாரும் அம்மா. 9 கம்பளம் சக்கம ரூபிணி 6 கோணத்தில் அமர்ந்திட்ட தேகவள்ளி மண்டலம் 16 திண்டலம் முதித்தவளே தொட்டு செய்து உனை கொண்டு துரோபதைய வாரும் அம்மா. சோட்டானிக்கரையினிலே சொகுசுவலி அரசாரும் மலையாள பகவதிய மந்திரத்தில் சிறந்தவளே அஞ்சலத்து பச்சைதரம் 6 கோண சக்கரமா சக்கரத்தை கையிலெடுத்து சதுர்ப்புடனே வாரும் அம்மா. பெங்களூரில் இருக்கும் சாமுண்டீஸ்வரிய சதிபாடுங்கள் தூணு சதுரகிரி திருமதிலு எட்டாத பெருஞ்சுவரை எடுப்பான கெடகம்பம் கெடகம்பம் சாஞ்சது போல் நீ சாயம்மா இந்த மகா. சுத்து வட்டாரத்தில் இருக்கும் அனைத்து அம்மன்மார்களும் எழுந்தருளி வருக வருக.